நெகிரி செம்பிலான் மாநிலத்தின் கெய்ரோ தமிழ்ப்பள்ளி வளாகத்தில் புதிய வழித்தடம் அமைக்கப்படும் என நீலாய் சட்டமன்ற உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் கூறினார். முன்னதாக அப்பள்ளியின் ஐம்பதாம் ஆண்டு பெற்றோர் ஆசிரியர் சங்க ஆண்டு பொதுக்கூட்டத்தை தொடக்கி வைத்து பேசிய அவர், இந்த குறுகிய காலத்தில் கெய்ரோ தமிழ் பள்ளி அடைந்துள்ள அபார வளர்ச்சி வியக்க வைக்கிறது. இதன் வளர்ச்சியில் இப்பள்ளி தலைமையாசிரியர் மோகன் மற்றும் அவர் தலைமையிலான ஆசிரியர் குழுவினர் மட்டுமல்ல, திருமதி சரளா தலைமையிலான இப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் மணிமாறன் தலைமையிலான பள்ளி மேலாளர் வாரியம் ஆகிய தரப்புகள் ஒரு குழுவாக ஒரே சிந்தனையுடன் செயல்படுவதே அதன் சிறப்பு என்றும் சுட்டிக்காட்டினார். நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் அறுபத்தி ஓரு தமிழ் பள்ளிகள் உள்ளன. அவற்றில் சில குறிப்பிட்ட பள்ளிகளில் இதுபோன்ற ஒரு குழு நிலையில் செயல்பாடுகள் இல்லாமல் இருப்பது கவலை அளிக்கிறது என்றும், இது இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களை பாதிக்கும் என்றும் நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினருமான அருள்குமார் நினைவுறுத்தினார். இக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றிய நெகிரி செம்பிலான் மாநில கல்வி உதவி இயக்குநர் ஜெயபாலன் கந்தையா, இப்பள்ளி கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் சிறந்தோங்க தங்களை அர்ப்பணித்து தங்கள் கடமையை நிறைவாக செய்து வரும் இப்பள்ளி அனைத்து ஆசிரியர்களுக்கு கைத்தட்டி நன்றி கூறுவோம் என பெற்றோரை நோக்கி அவர் கேட்டுக்கொண்டதைத் தொடர்ந்து பெற்றோர்களுடன் பிரமுகர்களும் தங்கள் இருக்கையிலிருந்து எழுந்து கைதட்டி உற்சாகத்துடன் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். தலைமையாசிரியர் மோகன் தலைமையில் அப்பள்ளி ஆசிரியர்களின் கூட்டு முயற்சியில் கெய்ரோ தமிழ் பள்ளி முன்னூற்று அறுபது டிகிரி உயர்வை அடைந்துள்ளது என புகழ்மாலை சூட்டினார்.
பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக பள்ளியுடைய மேம்பாட்டிற்கும் நம்முடைய மாணவர்களுடைய அடைவு நிலையை உயர்த்துவதற்கு அனைவரும் ஒரு குழுவாக இருந்து செயல்பட்டால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்பதை மிகவும் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அதனை நாம் செய்ய நாம் தவறினால் கண்டிப்பாக அதனால் பல பிரச்சனைகளையும் இன்னல்களையும் எதிர்நோக்கப் போவது கண்டிப்பாக நம்முடைய பிள்ளைகள் தான். இன்றைக்கு அறுபத்தோரு தமிழ் பள்ளிக்கூடங்களில் ஒரு சில பள்ளிக்கூடங்களில் இந்த சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கின்றது. பெற்றோர் ஆசிரியர் சங்கம் பள்ளி வாரிய குழுவுடன் ஒரு நல்ல தொடர்பு கிடையாது. அதே போல இவர்கள் பள்ளி நிர்வாகத்துடன் ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது இதனால் பாதிக்கப்பட போவது நம்முடைய மாணவர்கள். அந்த வகையில் கடந்த பல ஆண்டுகளாக இந்த கைரோ தோட்ட கைரோ தோட்ட தமிழ் பள்ளியுடைய பல நிகழ்வுகளில் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு அனைத்து எக் அமைப்புகள், பள்ளியை சார்ந்த அமைப்புகள், பெற்றோர் ஆசிரியர் சங்கம், பள்ளி வாரிய குழு மற்றும் பள்ளி நிர்வாகம், தலைமை ஆசிரியர் அவர்களின் தலைமையில் இன்றைக்கு இந்த பள்ளியில் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டு சிறந்த ஒத்துழைப்புடன் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த பள்ளிக்கூடத்தில் பல மாற்றங்களை நம்மால் காண முடிகின்றது.
ஏழே மாணவர்கள் தான் இருக்கிறாங்க, ஏழு மாணவர்கள் இருக்கிறாங்க, ஏழு ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த பள்ளியை நான் போய் பார்த்தேன். உண்மையிலே அந்த பள்ளியை சுற்றி ஏறக்குறைய ஒரு பத்து கிலோமீட்டருக்கு எந்த ஒரு வீடமைப்பு திட்டமும் இல்லை. அப்ப எப்படி பள்ளிக்கூடத்துக்கு மாணவர்கள் வருவாங்க? நிச்சயமாக அந்த பள்ளிக்கூடம் இன்னும் ஓரிரு வருடத்துல மிக விரைவில் மூடு விழா காணப்போகிறது. ஏன் சொன்னா நிறைய மாணவர்கள் நிறைய மாணவர்களை நாம சீன பள்ளிக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம், தேசிய பள்ளிக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் சொன்னாக்கா சீன பள்ளி மாணவர்கள் அல்லது சீன பள்ளியில் சேர்க்கும் மாணவர்கள் உயர்நிலைக்கு வந்துருவாங்களாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இல்ல, நான் அது இல்லைன்னு சொல்லல. ஓரிரு மாணவர்கள் மட்டுமே சிறந்த நிலைக்கு வராங்க. ஆனா மற்ற மாணவர்கள் எல்லாமே வந்து பின்தங்கிய நிலையில மூன்றாம் ஆண்டுலயோ இரண்டாம் ஆண்டுலயோ பின்தங்கிய நிலையில இருக்கிறனால மறுபடியும் எங்க தமிழ் பள்ளிக்கு தான் கொண்டு வந்து சேர்க்கப்படுகின்றார்கள். நான் பார்த்து
கோயில் திருவிழா வந்துச்சுன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி கோயிலுக்கு சாக்கு அடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரே சந்தோஷமா இருக்கும். எண்ட் ஆஃப் the டே இந்த திருவிழாவுக்கு வந்து யாரு கேட்காம நாமளே கூப்பிட்டு சொல்லிக்கிறது, அந்த சாக்கு நான் அடிச்சிருந்தேன், இந்த சாக்கு நான் வேற ஒன்றும் இல்லைங்க, மன திருப்தி. அதுதான் இங்க நம்மளுடைய பள்ளி. இது நம்ம பள்ளிங்க. நான் இருப்பேன், இப்ப அடுத்த வருஷம் நான் கிளம்பிடுவேன். எந்த டீச்சர் இருக்காங்க, சில பேர் இருப்பாங்க, அதிகமாக மாறி போகிறது ரெண்டு மூணு பேர் ரெடியா இருக்காங்க. ஆனால் இந்த பள்ளி உங்களுடைய பள்ளி, நீங்கள் சேவை யார் செய்யறது? அந்த வகையில் இந்த பெற்றோர் சங்கத்துக்கு ஒரு கைத்தறி கொடுக்கணும். ஓகே, ஆசிரியர்களுக்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் எந்த குறைச்சலும் கொடுப்பதில்லை. முடிஞ்சா அவங்களால சார் என்ன சொல்லுங்க சார் செய்யணும் அப்படின்னு பின்னால் நிற்பவர்கள் மிக்க நன்றி. பண்ண உடனே போட்டி போட்டுக்கிட்டு உணவு கொடுத்தீங்க. அதுல வேற பெரிய சார் என்னை கேட்கல, எங்க என்னோட ஒரு சாப்பாடு கொடுக்க போயிட்டீங்களா அப்படின்னு ஐயா திரு பெரிய அவர்கள் அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா அவ்வளோ ஒரு சப்போர்ட் இந்த மாணவர்களுக்கு. ஏன் இதை செய்ய வேண்டும்? இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னாங்க, நம்முடைய நிலைமை அப்படி இருக்குது. இந்த இந்து சமய வகுப்பு, இந்த சமய உணர்வை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை நாங்கள் இருக்கிறோம். பிறகு நாங்கள் பாருங்க.
மாணவர்களின் ஒத்துழைப்பிலையும் இந்த வெற்றி பெற்றவை நிகழ்ச்சிகள் என நான் கூற கடமைப்பட்டுள்ளேன். மாணவர்களின்.